அனைவருக்கும் வணக்கம். Welcome to Thayar cooking channel. இன்றைக்கி நம்ம தாயார் குக்கிங் சேனலில் நல்லா கம கமன்னு இரும்பு சத்து உள்ள கருவேப்பிலை பொடி தாங்க செய்ய போகிறோம். இது நல்லா இட்லி தோசை சுட சுட சாதத்தில் நெய் இல்லைன்னா நல்லெண்ணெய் ஊற்றி சாப்பிட்டிங்கன்னா அவ்வளோ அருமையாக இருக்கும். வாங்க அதை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம தாயார் குக்கிங் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூடவே இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கருவேப்பிலை பொடி செய்கிறதுக்கு கருவேப்பிலையை உருவி நல்லா ஒரு கைப்பிடி அளவு கருவேப்பிலையை ரெண்டு வாட்டி தண்ணியில் அலசிட்டு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இதை நம்ம தண்ணி இல்லாமல் ஆற வச்சுக்கலாம். ஒரு காட்டன் துணியை ஃபேனு கீழே போட்டுக்குங்க. போட்டுட்டு கருவேப்பிலையெல்லாம் எடுத்து இந்த மாதிரி பரப்புன மாதிரி போட்டு விடுங்க. போட்டுட்டு ஒரு அரை மணி நேரம் ஆற விடுங்க. தண்ணி இல்லாமல் ஆறிடும். வெயிலில் காய வைக்கக்கூடாது. இது அப்படியே ஆறட்டும். அதுக்குள்ளே நம்ம இது கூட சேர்த்து அரைக்க வேண்டிய மற்ற பொருள்லாம் வறுத்து எடுத்துக்கலாம். கடாயில் ஒரு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றுங்க. எண்ணெய் சூடானோடனே அடுப்பை மீடியமான தீயில வச்சுருங்க. மூணு டேபிள் ஸ்பூன் உளுத்தம்பருப்பு சேர்த்துக்குங்க. அது கூடவே ரெண்டு டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு. இதை சேர்த்து ரெண்டு நிமிஷம் வறுத்து விடுங்க. இப்போ பாருங்கள், உளுத்தம்பருப்பும் கடலைப்பருப்பும் பாதி அளவுக்கு தான் வறுபட்டுருக்கு. இந்த அளவுக்கு வறுபட்டு வந்தோடனே ஒரு டேபிள் ஸ்பூன் தனியாக சேர்த்துக்குங்க. ஒரு ஸ்பூன் மிளகு சேர்த்துக்குங்க. ஜீரகம் ஒரு ஸ்பூன் சேர்த்துக்குங்க. பத்து காஞ்ச மிளகாய் சேர்த்துக்குங்க. கருவேப்பிலை பொடிக்கு கொஞ்சம் காரம் தூக்கலாக இருந்தால் தான் நம்ம சாப்பிடும்போது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அதனால் நான் பத்து மிளகாய் சேர்த்துருக்கேன். இது உங்களுக்கு ஜாஸ்தியாக தெரிஞ்சிச்சுன்னா உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி மிளகாய் சேர்த்துக்குங்க. இப்போ பருப்பு எல்லாமே நல்லா செவந்து வர அளவுக்கு கைவிடாமல் கலந்து விடுங்க. அப்போ தான் ஈவனாக வறுபட்டு வரும். இப்போ பாருங்கள், நல்லா செவந்து வறுபட்டு வந்துருச்சு. இந்த மாதிரி வறுபட்டு வரணும். இப்போ இதை எடுத்து ஒரு பிளேட்டில் ஆற வச்சுருங்க. இப்போ நம்ம பருப்பு வறுத்த கடாயிலே இன்னும் ஒரு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்குங்க. கட்டி பெருங்காயம் பாருங்கள், அந்த சின்ன சின்ன துண்டாக மூணு துண்டு எடுத்திருக்கேன். இதை எண்ணெயில் சேர்த்துட்டு இது நல்லா பொரிஞ்சு வர அளவுக்கு வறுத்து விடுங்க. கட்டி பெருங்காயத்துக்கு பதிலாக தூள் பெருங்காயம் சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் அளவு தூள் பெருங்காயம் வச்சுருந்தீங்கன்னா சேர்த்துக்குங்க. பாருங்கள், இப்போ நல்லா பொரிஞ்சு வந்துருச்சு. இப்போ இதை எடுத்து நம்ம பருப்பு ஆற வச்சதுலேயே சேர்த்துக்கலாம். பத்து பல்லு பூண்டு தோல் உரிச்சு வச்சுருக்கோம். இப்போ இதையும் எண்ணெயில் சேர்த்து இது நல்லா செவக்க வறுத்துக்கலாம். பாருங்கள், பூண்டு இந்த அளவுக்கு நல்லா வதங்கி வந்த உடனே இதையும் எடுத்து தனியாக ஆற வச்சுருங்க. நம்ம ஃபேனை கீழே ஆற வச்ச கருவேப்பிலை நல்லா ஈரப்பதெல்லாம் போய் நல்லா ஆறி வந்துருச்சு. இப்போ இதை கடாயில் சேர்த்து ஒரு நிமிஷத்துக்கு வறுத்து எடுத்துக்கலாம். கலர் மாறாமல் வறுத்து எடுத்துங்க. அப்போ தான் சத்துக்கள்லாம் அப்படியே இருக்கும். மொறு மொறுன்னு வறுத்தீங்கன்னா அதில் இருக்கிற சத்து எல்லாமே போயிடும்.
இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு வறுபட்டால் போதும். இப்போ இதை எடுத்து நம்ம ஆற வச்சுக்கலாம். நம்ம வறுத்து ஆற வச்ச கருவேப்பிலை பருப்பு எல்லாமே நல்லா ஆறிடுச்சு. இப்போ இதை மிக்சி ஜாரில் சேர்த்து அரைச்சிக்கலாம். மிக்சி ஜாரில் நம்ம வறுத்து ஆற வச்ச கடலைப்பருப்பு, காஞ்ச மிளகாய் எல்லாத்தையுமே ஒன்றா சேர்த்துக்குங்க. பூண்டு மட்டும் இப்போ சேர்க்க வேண்டாம், தனியாக எடுத்து வச்சுருங்க. இதெல்லாம் நம்ம அரைச்சதுக்கப்புறம் லாஸ்ட்டாக போட்டு பூண்டு அரைச்சிக்கலாம். இப்போ கருவேப்பிலையும் சேர்த்துக்குங்க. இந்த பொடிக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். நான் கல் உப்பு ஒரு டீஸ்பூன் சேர்த்துருக்கேன். உப்பு சேர்த்துட்டு இப்போ இதை ரொம்ப மையாக அரைக்காமல் கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துகிட்டு வாங்க. இப்போ பாருங்கள், நான் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இப்போ நம்ம வறுத்து வச்ச பூண்டை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை பல்ஸ் மோடில் ரெண்டு சுற்று சுற்றி எடுத்துகிட்டு வாங்க. இப்போ பாருங்கள், பூண்டு சேர்த்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்த பொடி இந்த பக்குவத்தில் தான் இருக்கணும். இந்த மாதிரி கொர கொரப்பாக இருந்தால் தான் நம்ம சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். இப்போ இதை ஒரு பிளேட்டில் கொட்டி ஆற வச்சுருங்க. ஆறதுக்கப்புறம் ஈரப்பதம் இல்லாமல் ஒரு டப்பாவில் போட்டு மூடி வச்சிங்கன்னா வெளியில் வச்சு ரெண்டு வாரம் வரைக்கும் வச்சு சாப்பிடலாம். நம்ம எண்ணெய் ஊற்றி வறுத்ததுனால ரெண்டு வாரம் வரைக்கும் தான் தாங்கும். அப்படியே ஃப்ரிட்ஜில் வச்சிங்கன்னா ஒரு மாதம் வரைக்கும் வச்சு சாப்பிடலாம். கருவேப்பிலை நம்ம தினமும் சாப்பிடும்போது உடம்புக்கு நல்ல இரும்பு சத்தும் கிடைக்கும். முடி கொட்டுற பிரச்சனை இருந்தாலும் அது தடுக்கக்கூடியது. நல்லா அருமையான சத்துள்ள கருவேப்பிலை பொடியை நீங்களும் மிஸ் பண்ணாமல் செஞ்சு பாருங்கள். இந்த பொடி ரெசிபி பிடிச்சிருந்தா நம்ம தாயார் குக்கிங் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.